வணக்கம். DDtamil தொலைக்காட்சி வழி நாம் திருமந்திரத்தை சிந்தித்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் இன்று நாற்பத்தி ஐந்தாவது பாடலை சிந்திக்கிறோம். இந்த பாடல் மிக முக்கியமான பாடல். தமிழ் இலக்கிய வரலாற்றில் மூவாயிரம் ஆண்டுகளாக தொல்காப்பியர் தொடங்கி வள்ளலார், மகாகவி பாரதியார் இன்று வரை விதியை பற்றி பேசாத அறிஞர்கள் அருளாளர்கள் இல்லை. விதி மிகப்பெரிய இடத்தை பெற்றுள்ளது தமிழ் இலக்கிய வரலாற்றில். எல்லோருக்கும் அந்த நம்பிக்கை இருந்திருக்கிறது. வினை வழிதான் இந்த உயிர் செல்லும் என்பதை தமிழ் முழுமையாக சொல்லுகிறது. இன்றைக்கு மேடையில் தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா அறிஞர்களும் எல்லா சொற்பொழிவாளர்களும் சொல்லுகிற ஒரு பாடல், ஏன் பகுத்தறிவு அறிஞர்களும் சொல்லுகிற ஒரு பாடல், யாதும் ஊரே யாவரும் கேளீர். மகிழ்ச்சி. புறநானூறு நூற்றி தொண்ணூற்றி ரெண்டாவது பாட்டு, கணியன் பூங்குன்றனார் பாடிய பாட்டு. மகிழ்ச்சி தான். அடுத்த வரி என்ன சார்? ஒரு பாட்டை சொன்னால் முழுசாக சொல்லணும்ல. யாதும் ஊரே யாவரும் கேளீர். அடுத்தது என்ன? தீதும் நன்றும் பிறதரவாரா, நோதலும் தணிதலும் அவற்றோர் அன்ன, சாதலும் புதுவதென்று, வாழ்தல் இனிதன மகிழ்ந்தென்றும் இளமே, இன்னாதென்றலும் இளமே. அப்போ இந்த வாழ்க்கை என்ன? கல்பொருது இறங்கும் மல்லற் பேர் யாற்று நீர்வழிப்படுவோம் புனை போல இந்த ஆறுயிர் முறை வழிப்படுவோம். இந்த உயிர் விதியின்படி ஊழின்படித்தான் செல்லும் என்பதை புலவர் என்ன சொல்றார்? காட்சியின் தெளிந்தனமாகலின். நான் சொல்லலப்பா, பிரத்யட்சமா யதார்த்தமா காட்சியா நான் பார்த்து சொல்றேன். காட்சியின் தெளிந்தனமாகலின் பெரியோரை வியத்தலும் இளமே, சிறியோரை இகழ்தல் அதனினும் இளமே. அப்போ யாரும் பெரியவன் பணக்காரன் சொல்ல வேணாம், ஏழை வறியவன் சொல்ல வேணாம். ஏன்? எல்லாமே விதிப்படி நடக்கிறது. நீங்கள் ஏற்றுக்கொள்ளுர்களோ இல்லையோ சார், தமிழ் இலக்கியத்தில் எல்லா இலக்கியத்திலையும் இருக்குது. திருவள்ளுவர் ஊழல் அதிகாரம் போட்டிருக்காரு, நம்ம ஏற்றுக்கிட்டு தான் இருக்கோம். அறத்துப்பால் கடைசி, ஏன் முப்பத்தெட்டாவது கடைசி அதிகாரமாக ஊழ வைத்தார்?
நான் கருதுகிறேன் திருவள்ளுவர் போன்ற ஞானிகள் எல்லாத்துக்கும் விடை சொன்னாங்க, எல்லாத்துக்கும் காரண காரியம் சொன்னாங்க. ஏன் இது நிகழுது, எதனால் நிகழுது சொல்லிக்கிட்டே வந்தார். ஒரு கட்டத்துக்கு வந்த உடனே பதில் சொல்ல முடியல, ஏன் நடக்குதுன்னு சொல்ல முடியல, எதனால் இது நிகழ்ந்ததுன்னு சொல்ல முடியல. அப்போ கணக்கு நம்ம அறிவுக்கு அப்பாற்பட்டு ஒன்று நிகழ்வது வருகிற பொழுது காரணம் சொல்ல முடியாத போது ஊழ் விதி, இது விதி தான்பா, விட்டுடுப்பா, இதுக்கு மேலே கேள்வி கேட்காது, அதுக்கு மேலே கேள்வி கேட்க முடியாது. என்னப்படுங்கிறாரே, அதுக்கு மேலே பதில் சொல்ல முடியலையே. ஒருத்தன் சிவிகையில் போகிறான், ஒருத்தன் தூக்கிக்கிட்டு போகிறான். ஏன் அவன் சிவிகையில் உட்காந்துட்டு போகிறான், இவன் தூக்கிட்டு போகிறான்னா என்னப்படும், அவ்வளோதான், நீ பார்த்துக்கோ. இது மகாபாரத ராமாயண காலத்துலேருந்து விதி வருது. எனக்கு ரொம்ப விதியை பற்றி அதிகமாக பேசுகிற கம்பர். பெரிய புராணத்திலையும் வருகிறது, மகாபாரதத்திலையும் வருகிறது, நிறைய வருது. அதில் கும்பகர்ணன் சொல்கிறான் ராவணங்கிட்ட, சண்டைக்கு போகிறான், சொல்கிறான், அண்ணே வென்று வருவன் என்று யான் நினைக்கிறேன், நான் ஜெயிச்சுலாம் வருவேன்னு சொல்ல மாட்டேன், இப்போ நான் ஏன் சண்டைக்கு போகிறேன்? விதி நின்றது என் பிடர் பிடித்து உந்த நின்றது. இந்த விதி ஒருத்தன் நின்றுட்டு என் பிடரியை பிடிச்சு போடா செத்து போடா அப்படின்னு நான் தள்ளுறான். விதி நின்றது என் பிடர் பிடித்து உந்த நின்றது, அதனால சண்டைக்கு போகிறேன், சாக தான் போகிறேன், நான் செத்த பிற்பாடு புலங்குள் தோழியாக சீதையை விட்டுடுது அண்ணா. ரொம்ப அருமையான இடம். லட்சுமணன் பேசாத விதியை பற்றியா? விதியின் பிழை என்று, நறும்புணல் இன்மை, நதியின் பிழை என்றுன்னு கேட்கிறார். அவர் கடைசியில் அவரே சொல்றார், விதி தான் இதுக்கெல்லாம் காரணம், வேற யாரும் காரணம். இப்போ நான் அங்கெல்லாம் போகலை. இப்போ திருமூலர் சொல்றார் நாற்பத்தஞ்சாவது பாட்டு, விதி வழி அல்லது வேலை உலகம். இந்த உலகமே எதனால் நிற்குதுன்னா அதுக்குன்னு ஒரு விதி இருக்கு. என்ன விதி? இறைவன் வகுத்த விதிமுறையில் இந்த உலகம் இயங்கிக்கிட்டு இருக்கு. திருமூலர் சொல்றார், விதி வழி அல்லது வேலை உலகம். வேலைன்னா கடல். ரொம்ப ஆச்சரியம், இந்த உலகத்தில் எழுபது பங்கு, ஏன் எழுபத்தி நாலு பங்கு கடல் தான் இருக்குது. கடல் தான் முழுமையாக ஆக்கிரமிச்சுக்கிட்டு இருக்கு. ஆனால் TAMIL ஒரு பழமொழி உண்டு, நிறைய பேர் சொல்கிறதில்ல, சாத்திரம் பொய்யான் பொய்யென்றால் சாகரத்தை பார். நீ எவனா அந்த சாத்திரம்லாம் பொய்ன்னு சொன்னான்னா கடலை பார். சா கடல் முக்கால் பங்கு கரை இல்லாமல் நிற்கிது சார். கடலுக்கு எது கரை? ஏரிக்கு கரை இருக்குது, குளத்துக்கு கரை இருக்குது, குட்டைக்கு கரை இருக்குது, கிணத்துக்காக செவுரு வச்சுருக்கீங்க. What about C கடல்? கடலுக்கு சாகரத்துக்கு கரையே இல்லையே. அப்போ சாத்திரம் பொய் என்றால் சாகரத்தை பார், கரையெல்லாம் நிற்குது, அப்போ சாத்திரம் மெய். அதனால சிலவற்றை உணர்ச்சி வயப்படாமல் அறிவுபூர்வமாக நாம் ஏற்றுக்கொண்டு சிந்தித்து தெளிதல் வேண்டும். நான் எல்லாவற்றையும் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லவில்லை, சிந்தித்து தெளியுங்கள். சிந்தனை ரொம்ப முக்கியம். விதி வழி அல்லது வேலை உலகம். வேலை கடலால் சூழப்பட்ட உலகம், இறைவன் முன்பே வரையறுக்கப்பட்ட ஒரு ஒழுங்குல நடந்துகிட்டு இருக்கு. எல்லாம் ஒழுங்குல நடந்துகிட்டு இருக்கு சார். இதை பற்றி மணிக்கணக்காக பேசலாம். இந்த உலகம் எப்படி ஒழுங்காக நடக்குதுன்னு இப்போ மணிக்கணக்காக பேசலாம். இப்போ அதுக்கு நேரம் இல்லை. அடுத்த வரி, விதி வழி இன்பம் விருத்தமும் இல்லை. முன்பே உனக்கு என்ன விதிக்கப்பட்டதோ அந்த விதியின் வழிதான் நீ அடைகிற இன்பமும் துன்பமும்.
இந்த பாட்டு சொன்னேன் கணியன் பூங்குன்றனார், யாதும் ஊரே யாவரும் கேளு, தீதும் நன்றும் பிறர் தர வாரா. தமிழ் ஒரு சின்ன ப ஒரே ஒரு சொல், நினைக்கத்தனக்கு. நினைக்கத்தனக்குன்னா நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது உங்களுக்கு தான், பிரத்தியா இருக்கு இல்லை. எண்ணம் அழகானால் எல்லாம் அழகாகும். கடைசியில் அங்கே தான் வந்து நிற்குது. திருவள்ளுவர் சொல்லார், ஒரு பொழுதும் வாழ்வதறியார் கருதுவ கோடியும் அல்ல பல. ஒரு க்ஷண நேரம் கூட நாம் யார், நாம் எதற்காக இங்கே வந்திருக்கோம், இப்போ நீங்கள் உட்காந்து என்ன கேட்டுட்டு இருக்கீங்களே, அந்த ரெண்டு நிமிஷம் கூட நீங்கள் கேட்க மாட்டேன்றீங்களே, மனசு ஓடிக்கிட்டே இருக்கு, தாவிக்கிட்டே இருக்கு. திருவள்ளுவர் சொல்றார், ஒரு பொழுதும் வாழ்வதறியார் கருதுவ கோடியும் அல்ல பல. தாயுமானவரோடு மேலே போனார், எண்ணாத எண்ணமெல்லாம் எண்ணி எண்ணி ஏழை நெஞ்சம் புண்ணாக செய்ததெல்லாம் போதும் எந்தாய் பராபரமே. முடியலையே, ஒரு க்ஷண நேரம் கூட ஓடுதே, ஒரு பொழுது அது ஒரு செகண்ட் இருக்க முடியல இல்லையே. சக அத தாமரை மலரில் இருக்கிற அந்த சுழிமுனைக்குள்ள ஒரு நிமிஷ நேரம் மட்டும் அமைதியாக இருக்கிற அந்த தகுதி எனக்கு கொடு, நான் சகட மட மூட மட்டிங்கிறார் அருணகிரிநாதர் திருப்புகழ். இங்கே பாருங்க, விதி வழி இன்பமும் விருத்தமும் இல்லை, துதி வழி நித்தலும் சோதி. இப்போ என்ன சார் செய்யலாம்? இந்த விதியை எப்படி நம்ம தப்பிச்சுக்கிறது? விதியை நம்மளை பிடிச்சி வச்சிருக்கு, எப்படி தப்பிக்கலாம்? ஒன்னே ஒன்று தான் சார், துதி வழி நித்தலும். தினந்தோறும் இறைவனை துதித்து வணங்கி போற்றி வணங்கி வழிபட்டால் என்ன கிடைக்குமா? சோதி பிரானும். அந்த தோ சோதி பிரான் ஜோதி ஸ்வரூபமாக இருக்கிற அந்த இறைவன் பேரறிவன் என்ன பண்ணணும்? பதி வழி காட்டும் பகலவன் ஆகுமே. சோதி வடிவமாக இருக்க இறைவன் உயிர்களுடைய வழிபாட்டு முறையை பெற்றுக்கொண்டு பகலவன் ஆமேன்னா, பகலவன்னா யாருன்னா சூரியன், ஆதி பகவன், பகலவன் சூரியன். எது நம்ம உடம்புக்குள்ள பகலவன்? ரெண்டு கண் இருக்க, வலது கண் சூரியன், இடது கண் சந்திரன். இந்த சூரியனுடைய துணையோட இடைகளையும் சேர்த்து சுழிமுனைக்குள்ளே போனால் ஆயிரம் இதழ் இருக்கக்கூடிய சகசரத்தலத்தில் இருக்கிற அந்த இறைவனை ஜோதி பிரானை காட்டுவார். பாட்டில் இருக்கிறதா நான் சொல்கிறேன், நான் எதுவும் புதுசாக சொல்லலை. விதி வழி அல்லது வேலை உலகம், விதி வழி இன்பம் விருத்தமும் இல்லை. அதுக்கு என்ன பண்ணலாம்? துதி வழி நித்தலும் சோதி பிரானும் பதி வழி காட்டும் பகலவனாமே. அதில் இந்த பாட்டில் முழுக்க முழுக்க விதி நம்பிக்கையை வற்புறுத்துகிறார். விதியை நம்பி உலக இயற்கை, உலக இயற்கைக்கு ஊழின் பேர், முறையின் பேர், பாலின் பேர், விதியின் பேர். அந்த இறைவன் இந்த சொற்களில் தமிழ் இலக்கியம் ரொம்ப செல்வாக்கு பெற்றிருக்கு. திருவள்ளுவர் ஒரு அதிகாரம் போடுறாரா, எனக்கு அது அது என்னால் இன்னும் சமூகத்தில் புரிந்து கொள்ள முடியல. திருவள்ளுவரை நாம் போற்றுகிறோம், உலகம் முழுமையும் சிலை வைக்கிறோம். ஜெர்மனில் சிலை வைத்திருக்கிறார், மகிழ்ச்சி தான். ஆனால் அவர் சொல்கிறத நம்பணும் இல்லை.
திருவள்ளுவர் சொன்னது நம்மிடம் இல்லை. நாம் ஆட்களை போற்றுகிறோம், ஆனால் அவர் சொல்வது அதாவது சொன்னவரை பற்றி சிந்திக்கிறதே தவிர சொல்லப்பட்ட செய்தி ஞானத்தை யாரும் வாங்குவது தயாராக இல்லை. அவர் தான் சொன்னார், ஆகுழால் தோன்றும் அசைவின்மை, போகூழால் தோன்றும் மடி. உங்களுக்கு நல்ல விதி இருந்தால் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக இயல்பாகவே உற்சாக உணர்ச்சி வந்து செயல்பட்டு பெரிய ஆளாகிடுவீங்க. உங்களுக்கு எவ்வளோதான் திறமை இருந்தாலும் உங்களுக்கு விதி இல்லைன்னா போகூழால் தோன்றும் மடி, சோம்பல் வந்துடும், சோம்பேறியாக உட்காந்துருப்பான். அது இன்னொரு குறள் இதில் நினைக்கிறேன், நுண்ணிய நூல்பல கற்பினும் மற்றும் தன் உண்மை அறிவே மிகும். அதனால் உழையுங்கள் உழையுங்கள், ஊழையும் உப்பம் காணுங்கள் என்று சொல்லி திருமூலர் நமக்கு விழிப்பை ஏற்படுத்துகிறார். அந்த விழிப்புணர்ச்சியை நாம் பெறுவோம், நாளும் நன்றாக வாழ்வோம். வணக்கம்.